அதாவது அரசியலில் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு தலைமையை வந்து தேசிய தலைமை முடிவு பண்ணி அந்த காலத்துக்கு ஏற்ப வந்து டிசைட் பண்ணி ஆஹ், முடிவு பண்ணுவாங்க. இதை வந்து ஒரு ஒரு கிரிக்கெட் மேட்ச் மாதிரி தான். நீங்கள் இந்தியா வந்து ஒரு மேட்ச்சில் ஜெயிக்கணும்னா அந்த டீமில் வந்து ஒரு சேவாகும் இருக்கணும், ஒரு டிராவிடும் இருக்கணும். சில நேரத்தில் சேவாக் அடிச்சு ஆடுவார், சில நேரம் டிராவிட் டிஃபென்ஸ் வச்சு ஜெயிச்சு கொடுப்பாரு. ரெண்டு பேரும் மேட்ச் வின்னர்ஸ் தான். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா annamalai வந்து ஒரு சேவாக் மாதிரி அடிச்சு ஆடினார், சூப்பராக ஆடி இன்னிங்ஸ் வந்து பயங்கர ஃபேமஸாக கொண்டு வந்துட்டார். இன்னைக்கு வந்து டிராவிட் மாதிரி இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் ரொம்ப வந்து அவரோட அரசியல் முதிர்ச்சியை பயன்படுத்தி டிஃபென்சிவாக இன்னைக்கு வந்து என்ன தேவையோ, இன்னைக்கு வந்து ஆர்கனைசேஷனை வந்து பலப்படுத்துவதோ, எந்த மாதிரி விதங்களில் வந்து annamalai யோட அந்த பாப்புலாரிட்டியை கேபிட்டலைஸ் பண்ணி அவர் கொண்டு வந்த அந்த யூஃபோரியாவை எப்படி கேபிட்டலைஸ் பண்ணி அந்த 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 விக்ட்ரி லைன், அந்த லைனை தாண்டணும். அதுதான் வந்து அல்டிமேட்டாக தேவை. ஏன்னு கேட்டால் இது வந்து பவரை பிடுங்கிறதுக்காக இல்லை, ஆனால் தமிழக மக்களை காப்பாற்றுறதுக்காக. திமுக வெளியேற்ற வேண்டும் என்றால் அதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி புரிஞ்சு கொஞ்சம் நீங்கள் நிறைய சோஷியல் மீடியாவில் கூட பார்த்தீங்கன்னா எமோஷனல் கமெண்ட்ஸ் நிறைய நம்ம வந்து பார்க்க முடியும். ரைட் விங்கர்ஸ் மத்தியில் எமோஷனல் கமெண்ட்ஸ் பார்க்க முடியும். அவங்களோட ஆதங்கம் புரியுது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்மளுக்கு தேவை என்ன? இன்னைய இன்றைய தேவை என்பது எல்லாத்த விட, அதாவது பிஜேபியோட ஒரு லோகோவை மோட்டிவே பார்த்தீங்கன்னா மோட்டோவே பார்த்தீங்கன்னா nation first, party next, self last. So தனி மனித வளர்ச்சி என்பதை தாண்டி, கட்சி என்பதையும் கூட தாண்டி நாடு என்பதை முன்வைத்து நீங்கள் தமிழ்நாடை காக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு வந்து கூட்டணி வைத்தால் எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு bjp தனியாக என்ன என்ன அதிக வளர்ச்சி அடைய முடியும், நிறைய பர்சன்டேஜ் ஓட்டு வாங்க முடியும். வெல் அண்டர்ஸ்டுட், யாருமே டினை பண்ணல. annamalai வந்து ஒரு ஒரு சூப்பர் பர்ஃபார்மர், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு, எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து இந்த கூட்டணி வெற்றி பெற்று வெற்றி பெறுவது என்பது பார்த்தீங்கன்னா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை வந்து வெளியே அனுப்ப வேண்டும். ஏன்னு கேட்டால் இந்து மதத்துக்கு எதிராக, இந்து மதம் மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்கே எதிராக சரி செய்யக்கூடிய ஒரு கட்சி இருக்கும் என்றால் அது திமுக மட்டும்தான். அந்த திமுக ஆட்சியில் இருக்கக்கூடாது அப்படி என்பதை திமுக அப்படி என்பதை பாஜக மத்திய தலைமை தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு நயினார் நாகேந்திரனும் யூஸ் பண்றாங்க, இன்னைக்கு annamalai யும் யூஸ் பண்றாங்க. இரண்டு பேரும் இணைந்து செயல்படுகிறார்கள், எல்லா மேடைகளுக்கும் ஒன்றாக செல்கிறார்கள், ரெண்டு பேரும் தனித்தனியாக சுற்றுப்பயணம் போறாங்க. ஸோ இன்னும் கட்சிக்கு வந்து அதிகப்படியான வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு.